அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். ஆரியல் அகம்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஆர் எனில் ஒளி, ஆர் என்று சொன்னால் ஒளி, வெளிச்சம். ஆரியல் ஒளிமயமாக ஆகுதல். ஒளி அமுதை வள்ளற்பெருமானுடைய ஆத்மா, ஆன்மா, ஜீவன், மனம், புலன்கள் யாவற்றிலும் ஊறச் செய்து, அதாவது உற்பத்தியாவது ஊறச் செய்து அருள் அமுதை அளித்து, வள்ளற்பெருமானுக்கு அருள் அமுதத்தை அளித்து, அதை உள்ள அந்த இதில் அமுதங்கள் ஊறுவதாக அகவல் சொல்லியிருக்கிறாங்களா, அந்த அமுத ஊறச் செய்து அருளமுதத்தை வள்ளற் பெருமானுக்கு அளித்து அருள் ஒளி அருளிய நம் இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது சூரிய சந்திர ஜோதியுள் ஜோதி என்று ஆரியர் புகழ் தரும் அருட்பெருஞ்சோதி. சூரிய ஜோதிக்குள்ளே இருந்து இயக்கும் ஜோதியாகவும் சந்திர ஜோதிக்குள்ளே இருந்து இயக்கும் ஜோதியாகவும் இருப்பது அதுவே. அதாவது அந்த அருட்பெருஞ்சோதி எல்லாம் இருப்பது அருட்பெருஞ்சோதி என்று ஆரிய வேதங்கள் நான் ரீக்கி யஜுர் சாமம் சொல்கிறோம்ல, அந்த ஆரிய வேதங்கள் புகழ்கின்றது. இதை அப்படி புகழ்கின்றது. அந்த புகழும் அருள் ஒளியாகியது நம் ஆன்ம தேகத்தில் பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையிலும் அண்டத்திலே வெளிக்குள் வெளிக்கடந்து அருட்பெரிய வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. பிரிவேது அடுத்தது பிரிவேது இனி உனை பிடித்து நம் உனக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. இனிமேல் நமக்குள், அதாவது வள்ளற் பெருமானுக்கும் இறைவனுக்கும் அவங்க இருவருக்குள்ளும் எக்காலத்திலும் பிரிவு இல்லை. இறைவனுக்கும் வள்ளற்பெருமானுக்கும் இப்போது இனிமேல் எந்த காலத்திலும் பிரிவே கிடையாது, பிரிவு இல்லை.
அருட்பெருஞ்சோதியாகிய உன்னை விரும்பி அருட்பெருஞ்சோதியாகிய உன்னில் கலந்தோம். வள்ளற்பெருமான் அப்படி அருட்பெருஞ்சோதியில் கலந்தோம் அப்படின்னு என்று சொல்கிறார்கள். இனிமேல் அருட்பெருஞ்சோதியாகிய உனக்கு வள்ளற்பெருமானாகிய என் அறிவே உடலாகும். அப்போ அறிவே இறைவனுக்கு உடலாகும் என்றும், என்னை போல், அதாவது வள்ளற்பெருமானைப் போல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய உனக்கும் ஞான ஒளி தேகம் என்று கூறிய நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. இனி எந்த தத்துவங்களின் எச்சமும் மீதி, எச்சம்னா மீதி, இனி எந்த தத்துவங்களின் மீதியும் எச்சமும் செயல்பாடும் அருட்பெருஞ்சோதியாகிய உன்னிடம் இருக்காது. அதனால் உலகினில் எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். இனி எந்த தத்துவங்களையும் எச்சம், எந்த தத்துவங்களுடைய 96 தத்துவங்கள் இருக்குல்ல, அதனுடைய மீதி எந்த செயல்பாடும் வள்ளற்பெருமானிடம் இருக்காது என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கின்றார்கள். அதனால் உலகினில் எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். வள்ளற்பெருமானை நீ உலகில் எதை பற்றி அஞ்ச வேண்டாம் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சொல்கின்றார். நிலமிசை நீடு வாழ்க என்று அருள் செய்த, நிலமிசை நீ நீடு வாழ வேண்டும் என்று அருள் செய்த நம் புருவ மத்தியிலே விளங்குகின்ற சிற்சபையிலும் அண்டத்திலே விளங்குகின்ற அருட்பெரு வெளியிலே வெளியாகவும் இருக்கின்ற அருட்பேர் ஒளியே. எச்சம் என்பது குறைவு, ஜீவநிலை நிறைவு இறைநிலை, சுத்த சிவநிலை அடைந்த, அதாவது வள்ளற்பெருமான் சுத்த சிவநிலை அடைந்து விட்டார். அதனால் நீ எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமானிடம் கூறுவதாக இந்த வரிகள் அமைகின்றன என்று கூறிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது மாண்டுழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டு அருளிய அருட்பெருஞ்சோதி. சாவதென்றும் பிறப்பதென்றும் உள்ள பெரும் நோயை, அதாவது பிறப்பு இறப்பு, எப்படி இறக்குறாங்க பிறக்கிறாங்க பிறக்கிறாங்க இறக்குறாங்க, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதை வள்ளற்பெருமான் ஒரு நோயின்னு சொல்கிறார். பெரும் நோயை தவிர்த்து கொண்டு, அந்த நோயை இறப்பு பிறப்புங்கிற அந்த நோயை தவிர்த்து கொண்டு ஆறோடு மூன்றாண்டு ஆவதன் முன், ஆறோடு மூன்றுனா 6 3 18, அந்த ஆறோடு மூன்றுனாக்கா ஆறு, ஆறோட மூணு சேர்த்துனா 9. அந்த 9 ஆண்டு ஆவதற்கு முன்னாலேயே வள்ளற்பெருமானிடம் வந்து வள்ளற்பெருமானுடன் கலந்து வள்ளற்பெருமானை ஆண்டருளிய அருளாகிய நம் புருவ மத்தியன்கண் விளங்குகின்ற சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பேர் ஒளி அருட்பேர் வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்து எனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. அதாவது வள்ளற்பெருமானுடைய அகப்புற பற்றுக்கள் ஆகிய மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, புகழாசை, சொர்க்க ஆசை முதலிய யாவற்றையும் அடியோடு அழித்து வள்ளற்பெருமானுக்கு மரணத்தையும் நீக்கிய நம் புருவ மத்தியிலே சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. அதாவது சாதி சமய குல சலக்குகளை விட்டு விட்டபோதே பேதம் தவிர்த்து வள்ளற்பெருமானுடைய அறிவுக்கு பூரண நிலை அடைந்து அப்போ வந்து சாதி சமய சலக்குகள்லாம் விட்டதுனால வள்ளற்பெருமானுடைய அறிவு பூரண நிலை அடைந்தது. அப்போதே தோன்றிய நம் புருவ மத்தியிலே சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே. அடுத்தது வாய்தற்குரிய உரித்தெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கரிய அருட்பெருஞ்சோதி. அருள் அனுபவத்தால் அன்றி அறம், பொருள், இன்பம், வீடு வேற்றை காட்டும் வேதம், ஆகமம் போன்ற நூல் கல்வியால், அதாவது புத்தக கல்வியினாலே ஆராய்வதற்கு அருமையான, ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிப்பதற்கு அருமையான, கண்டுபிடிக்க முடியாத இருக்கின்ற நம் புருவ மத்தியில் சிற்சபையில் இருக்கின்றதும் அண்டத்திலே அருட்பேர் ஒளி வெளியிலே இருக்கின்றதுமாகிய அருள் பேர் ஒளியே. அடுத்தது எல்லாம் வல்ல சித் எனக்களித்து எனக்கு உனை அல்லாது இளையனும் அருட்பெருஞ்சோதி. அதாவது வல்ல எல்லா சித்துக்களையின் மூலமாக சர்வ சித்தியை இறைமை சித்தியை அளித்து வள்ளற்பெருமானுக்கு அளித்து அருட்பெருஞ்சோதியாகிய நீ வள்ளற்பெருமானாகிய என் வள்ளற்பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதியாகிய அருட்பெருஞ்சோதியின் குலத்து முதல் மகனே என்ற பட்டமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளற்பெருமானுக்கு அளிக்கிறார்கள். என் குலத்து முதல் மகனே என்று வள்ளற்பெருமானை அழைக்கிறார்கள். அந்த பட்டமும் கொடுக்கிறார்கள். அப்படி அளித்த நம் புருவமத்தியிலே சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பேர் ஒளி அருள்வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருட்பேர் ஒளியே.
அடுத்தது நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. எல்லா குற்றங்களுக்கும் காரணமாகிய வள்ளற்பெருமானாகிய யான் எனது என்னும் அழுக்கு நீங்கிய உள்ளம் எதையெல்லாம் விரும்புகின்றதோ, அந்த வள்ளற்பெருமானுடைய அந்த குற்றம் நீங்கிய உள்ளம் எதெல்லாம் விரும்புகின்றதோ அதையெல்லாம் கொடுக்கின்ற நம் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை புகழ்கின்றார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.